சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருத்தணியில் திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் நீர்மோர் பந்தல் அன்னதானம் மாவட்ட செயலாளர் தண்ணீர்குளம் ஏழுமலை வழங்கினார். இனி விரிவான செய்தி. திருத்தணியில் பழமை வாய்ந்த திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு இந்த கோவிலில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் காப்பு கட்டி தீமிதித்தனர். இதனால் திருத்தணி பகுதி முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு வருகை புரிந்தனர். இவர்களின் தாகம் தீர்க்கவும் பசியாற்றவும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் திருத்தணி நகர அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொறுப்பாளர் சங்கர் ஏற்பாட்டில் மேட்டுத் தெருவில் உள்ள செங்குந்தர் மண்டபம் அருகில் நீர்மோர் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக செயலாளரும் முன்னாள் பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினருமான தண்ணீர்குளம் ஏழுமலை கலந்து கொண்டு மக்களுக்கு நீர்மோர் அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட மகளிர் அணி தலைவி கலா, நகர பொறுப்பாளர் இரட்டைக்கிணறு முருகன், துணைச் செயலாளர் யுவராஜ், துணைச் செயலாளர் ஜோதிநகர் வெற்றி, மத்தூர் ரங்கன், முருக்கம்பட்டு பாலாஜி, பெரியார் நகர் ஹேமா, முத்து, சிவகாமி, கஸ்தூரி, விஜயா, கோமதி மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.